வணக்க மக்களே, அடுத்து மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்தியா பங்கேற்க இருக்காங்க. இந்த நிலையில இந்த தொடருக்கான இந்திய அணியில 7 வீரர்களை நீக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. சமீபத்துல இந்தியா இங்கிலாந்து இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்றுச்சு. இதுல இந்திய அணி கடைசி வரைக்கும் போராடி 2-2 அப்படின்ற கணக்குல தொடர சமன் பண்ணியிருக்காங்க. இதனை தொடர்ந்து இந்திய அணியானது ஆசிய கோப்பை தொடர்ல பங்கேற்க போறாங்க. இந்த தொடர் T20 ஃபார்மட்ல நடக்க போகுது. அடுத்த வருடம் T20 உலக கோப்பை தொடர் நடக்க இருக்கிறதுனால தற்போது ஆசிய கோப்பை தொடர்ல முக்கிய இந்திய வீரர்கள் பங்கேற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால ஜஸ்பிரித் பும்ரா இந்த தொடர்ல பங்கேற்கவே அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த தொடர் முடிஞ்சு அடுத்த சில நாட்கள்லயே மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் நடக்க போகுது அப்படின்றதுனால பும்ரா இதுல பங்கேற்க வாய்ப்பில்லை அப்படின்னு கருதப்படுது. இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல அபிமன்யு ஈஸ்வரன், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கப்படல. இதனால இந்த 3 பேருக்கும் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல பிளேயிங் 11ல வாய்ப்பு கொடுக்க BCCI முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. அதோட இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல பங்கேற்க 7 பேருக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற தகவலும் வெளியாகியிருக்கு. இந்தியா வரக்கூடிய மேற்கிந்திய தீவுகள் அணி அக்டோபர் 1 மற்றும் அக்டோபர் 10 ஆகிய தேதிகள்ல 2 டெஸ்ட் போட்டியில பங்கேற்க இருக்காங்க. முதல்ல அகமதாபாத்திலும் அடுத்ததா டெல்லியிலும் விளையாட போறாங்க. இந்த தொடருக்கான இந்திய அணியில 7 வீரர்களை நீக்க இருக்கிறதா கூறப்படுது. முதல்ல கருண் நாயர் இருக்காரு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல 4 போட்டியில 21.8 சராசரியில 205 ரன்கள் தான் அடிச்சிருக்காரு கருண் நாயர். மற்ற இந்திய பேட்டர்கள்லாம் ரன் மழை பொழிஞ்சு இருந்த போது கருண் நாயரால மட்டும் இந்த தொடர்ல ஒரே ஒரு அரை சதம் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. இவரை இனி சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவுதான். அடுத்ததா ஷார்துல் தாக்கூர். இந்திய அணி ஆல்ரவுண்டர் ஷார்துல் தாக்கூருடைய செயல்பாடு திருப்தி அளிக்கிற வகையில இல்ல. 2 போட்டிகள்ல 2 விக்கெட்ஸ்களையும் குறைந்த ரன்களையும் தான் அடிச்சிருக்காரு. இதனால இனி இவருக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு கருதப்படுது. அடுத்ததா ஆன்சுல் கம்போஜ். 4வது டெஸ்ட்ல திடீர்னு சேர்க்கப்பட்ட ஆன்சுல் கம்போஜ் தொடர்ச்சியா 130 வேகத்துக்கும் குறைவாதான் பந்து வீசி வந்தாரு. இதனால மேற்கிந்திய தீவுகள் டெஸ்ட் தொடர்ல இவரை சேர்க்க வாய்ப்பு ரொம்பவே குறைவுதான். அடுத்ததா ஜஸ்பிரித் பும்ரா. ஆசிய கோப்பை 2025 தொடர்ல பங்கேற்க இருக்கிறதுனால அடுத்த உடனே நடக்க இருக்கக்கூடிய மேற்கிந்திய தீவுகள் டெஸ்ட் தொடர்ல விளையாட முடியாது. இதனைத் தொடர்ந்து அடுத்த மாதமே தென்னாப்பிரிக்கா அணி இந்தியா வந்து விளையாட இருக்காங்க. இதனால தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் தொடர்ல பும்ரா விளையாட அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதோட ரிஷப் பந்துக்கு மாற்றா வந்த ஜெகதீசன், காயம் காரணமா அவதிப்படக்கூடிய நிதிஷ்குமார் ரெட்டி, rishabh pant இவங்களுக்கெல்லாம் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு கருதப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா இதை செஞ்சா மட்டும்தான் கேப்டனா தொடர முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அணி ஆசிய கோப்பை தொடர்ல பங்கேற்பாங்க.
அதுக்கப்புறம் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான ஒரு நாள் தொடர் இருக்கு. இதனை தொடர்ந்து ஆஸ்திரேலியா போய் முதல் 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர், அடுத்த 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர்ல பங்கேற்க இருக்காங்க. முதல்ல ஒரு நாள் தொடரானது அக்டோபர் 19, 23, 25 ஆகிய தேதிகள்ல நடக்கும். இதுலதான் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இவங்க 2 பேரும் பங்கேற்க போறாங்க. அதாவது மே மாதத்துல IPLல விளையாடினதுக்கு அப்புறம் 4 மாசத்துக்கு அப்புறம் cricket தொடர்ல விளையாட போறாங்க. அதுவும் பந்து வீச்சுக்கு சாதகமான ஆஸ்திரேலிய மண்ணுல. இதனால முழு ஃபிட்னஸ்ல இருக்கிற வீரர்களை மட்டும்தான் சேர்க்கணும் அப்படின்ற கட்டாயத்துல இந்திய அணி இருக்காங்க. விராட் கோலியோட ஃபிட்னஸ் பத்தி பிரச்சனையே கிடையாது. ரோஹித் சர்மாவுடைய ஃபிட்னஸ் தான் பிரச்சனையா இருக்கிறதா BCCI கருதுறாங்க. இதனால ரோஹித் சர்மா இனி தொடர்ச்சியா ஃபிட்னஸ் பயிற்சியை மேற்கொண்டு BCCI கிட்ட தெரிவிக்கணுமா. அதோட செப்டம்பர் மாதம் முதல் பெங்களூரு தேசிய cricket அகாடமியில தங்கி பயிற்சி மேற்கொள்ளணுமா. அதுக்கப்புறம் அந்த அகாடமிலேயே பயிற்சி போட்டி நடக்குமா. அதுலயும் அபாரமா செயல்பட்டா மட்டும்தான் ரோஹித் சர்மா கேப்டனா தொடர அனுமதிக்கப்படுவாராம். நன்றி, வணக்கம்.